Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்கறி வச்சு தாங்க ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டு சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வெங்காயம், சின்ன வெங்காயம்னா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அதில் வதக்கணும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து மட்டன் சேர்த்துக்கணும். மட்டனை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எலும்பு இல்லாத கறியாக சேர்த்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்ததுன்னா நம்ம மிக்சியில் பல்ஸில் போட்டு நம்ம ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு நம்ம இதில் சேர்த்து நம்ம வதக்கணும். நான் இன்றைக்கி சின்ன பீஸாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் சின்ன பீஸு பெரிய பீஸு தான் இருந்தது. நான் இன்றைக்கி இப்படி செஞ்சு பார்ப்போமே, மிக்சியில் அரையுதான்னு பார்க்கலாம்னு நான் அப்படி போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது அதே எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கணும். நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கும்போது நான் ஒரு அரை கிலோ அளவு கறி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அரை கிலோ அளவு கறிக்கு நம்மளுக்கு எப்படி என்ன எல்லாம் மற்றதெல்லாம் எப்படி சேர்க்குறோன்னு நம்ம பார்த்துக்கலாம். அளவு முக்கியம் இதில். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம கறியை வதக்கும்போது கறி நல்லா வெந்து வந்துடும். நம்ம வதங்கும் போதே நம்மளுக்கு நல்லா வெந்துடும். குக்கரில் தான் போட்டு வேக வச்சு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இது 10-20 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இது வந்து நம்ம மிக்சியில் இன்னும் ஒரு சுற்று சுற்றிட்டு போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும், வெந்து வந்துடும். நான் அப்படி போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம அப்புறம் தனியாக மிளகா போடுவோம். இப்போ வந்து இது வந்து இதுக்கு மட்டும்தான். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடியே வேக வச்சிடலாம். நம்ம இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடணும். உப்பு மட்டும் கவனமாக பார்த்து போடணும். ஏன்னா உப்பு கூடி போச்சுன்னா எந்த டிஷ்ஷுமே நல்லா இருக்காது. ஸோ நான் உப்பு கல்லுப்பு இல்லைன்னா பவுடர் சால்ட்டு எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் ஓகே போதும். 20 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சாலே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் அதை நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சியில் இந்த மாதிரி நம்ம அடித்து எடுத்துக்கணும். நம்ம நல்லா மிக்சியில் பல்ஸில் போட்டுட்டு இங்கிட்டு போட்டோம்னா நல்லாவே இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு எனக்கு. அதில் வந்து நம்ம திரும்பவும் சின்ன வெங்காயத்தை ரொம்ப நைஸாக கட் பண்ணி நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம முக்கியமாக போட வேண்டியது பைண்டிங்க்காக பொட்டுக்கடலை பொடி. பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுட்டு இது பச்சை மிளகாய், இதுக்கு நம்ம முதலே இதுக்கு உப்பு போட்டிருக்கோம். நான் அது கொஞ்சம் தான் போட்டிருந்ததுனால இப்போவும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறேன். நான் இந்த வெங்காயம் இதெல்லாம் போடுறதுனால சின்னமாக டேபிள் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு அது மறுபடியும் சின்ன வெங்காயமே போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் இது வந்து தக்காளி தேவையான அளவு தக்காளி 2 தக்காளி போட்டு பெரிய தக்காளியாக 2 தக்காளி போட்டால் போதும். 2 தக்காளி போட்டு நல்லா இது வதங்குறதுக்கு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோமா, இப்போ ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடலாம். வீட்டு மிளகாத்தூள் ரொம்ப காரம் இருக்காது. அது மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு குழம்பு நம்ம இப்போ எப்போவும் நம்ம கறி குழம்பு வைக்கிற மாதிரி வச்சிடணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக நல்லா உருட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பொரிக்கணும். நம்ம என் கையிலே நம்ம உருட்டும் போது நம்ம எண்ணெய் தொட்டுலாம் உருட்டணும் கிடையாது, நம்மளுக்கு நல்லா வந்துடும். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய், கசகசா, கொஞ்சம் சோம்பு சீரகம் போட்டு நான் அரைச்சி அதையே தேங்காய் பேஸ்ட்டு இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அந்த பக்கம் கொதிச்சுட்ருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நான் உருண்டையை வந்து வறுத்துக்க போகிறேன், பொரிச்சுக்க போகிறேன். உருண்டை பொரிக்கிற அளவுக்கு ஒரு சின்ன கடாயை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துட்டோம்னா நம்ம அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, வச்சாலும் ரொம்ப கரிஞ்சிரும். அதே மாதிரி இது எல்லாமே வெந்த கறி தாங்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நேரம் வேகணும் கிடையாது. குழம்புல போடுறதுக்கு சும்மா ஒரு 10 நிமிஷம் போட்டு இங்கிட்ட அங்கிட்டு திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்து நம்ம குழம்புல போட்டுடலாம். நம்ம தனியாக சாப்பிடணும் அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் நம்ம கூட ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ குழம்புல போடுறதுக்கு தான் செய்கிறேன். அதே மாதிரி செஞ்சுட்டு இப்போ இதில் எத்தனை உருண்டை வந்துச்சு அப்படின்னா ஒரு 35 உருண்டையோ என்னமோ வந்துச்சு. இந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக நான் உருட்டலை, இந்த அளவுக்கு தான் உருட்டியிருந்தேன். நல்லா தான் வந்திருந்தது உருண்டை. இந்த மாதிரி உருண்டை வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு உருண்டையாக சேர்த்து இதில் ஒரு 20 உருண்டை அளவுக்கு நான் சேர்த்துட்டேன் இந்த குழம்புல. மிச்சம் 10-15 உருண்டையை நான் தனியாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. வயசானவங்களுக்கு நம்ம கறியை நல்லா வேக வச்சு நம்ம உருண்டை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் ஈஸியாக செரிமானமும் ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே நேரம் நம்ம 1/2 கிலோ கறி வாங்கினாலும் நிறையா நம்ம உருண்டை நிறையா இருக்கும், எல்லாருக்குமே நம்ம கொடுக்குற மாதிரியும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம வெங்காயம் இது இதனோட அளவெல்லாம் கொஞ்சம் கூட்டி போட்டோம்னா இன்னமும் கொஞ்சம் கூடவே செய்யலாம். நான் எனக்கு தேவையான அளவு போதுங்கிறனால நான் கொஞ்சமாக குழம்பு எல்லாமே இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு.